பா, எனக்கு போதும்பா. ம் அண்ணா, அண்ணா, இது பார்சல் பண்ணுறேண்ணா, சரிங்களா? ம்.
ஆமாப்பா, நான் கூட பசிச்சா வீட்டில் போய் சாப்பிடுவேன்ப்பா.
ஆ, ஏன்பா நீ இதை சாப்பிட்ற? உனக்கு வேணுமா சாப்பாடு?
ஆமாப்பா.
சரி இரு, அப்பா உனக்கு வேறு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறேன், இது வேணாம். ஆ அண்ணா, இன்னொரு சாப்பாடு பார்சல் கட்டுங்கண்ணா. ஆ ஓகேப்பா. ம் சரி அப்பா, அந்த சாப்பாடு எடுப்பா.
ம். நான் தரேன், இருப்பா.
ஆ சரிப்பா. இது இல்லைப்பா, அப்பா சாப்பிட்ட பேலன்ஸ் பார்சல் வாங்கிட்டு வந்தல, அதே எடு. இது உனக்கு, நீ சாப்பிட வாங்கி வச்சு.
ஏன்பா இது கொடுக்க கூடாதா?
இது இது நீ சாப்பிட வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கப்பா.
அந்த சாப்பாடை நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
ஐயா, அது அப்பா சாப்பிட்டதுப்பா, அது எச்சி சாப்பாடு. நீ வேணாம், நீ இது சாப்பிடு சரியா? அந்த சாப்பாடு கொடு, நான் கொடுக்குறேன்.
அந்த சாப்பாடை யாருக்குப்பா கொடுக்க போறேன்?
அது ஏதோ யாரோ இல்லை, உங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
இது நீ சாப்பிட்ட எச்சு சாப்பாடு தானேப்பா?
ஆமாம்.
ஓ, இதை நான் சாப்பிடக்கூடாது, ஆனால் அவங்க சாப்பிடலாம். இதை எடுத்துட்டு போய் கொடுப்பா.
சாரிடா தங்கம்,
நம்மளுக்கு வேணான்றதுக்காக உதவி பண்ணாதீங்க, அடுத்தவங்களுக்கு முழுசா வேணுன்றதுக்காக உதவி பண்ணுங்க. செய்யற உதவியா முழுசாதான் செய்யலாமே.
சாரிடா பாப்பா.